மாத்தறை புவின்சில் பகுதியில் ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் காணியை ஐம்பது மில்லியன் ரூபாவிற்கு கொள்வனவு செய்தமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கு எதிராக வழக்கு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் அவர் மன்றில் முன்னிலையாகாததற்கான காரணத்தை வழக்கறிஞர்கள் முன்வைத்தனர். பசில் ராஜபக்ஷ தற்போது அமெரிக்காவில் உள்ள நிலையில் உடல்நிலை சரியில்லாமை காரணமாக அவரை நாட்டிற்கு விமானத்தில் அனுப்ப முடியாது என்றும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் மற்றும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் சான்றிதழ் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வழங்கியுள்ளனர். அதன்படி ராஜபக்ஷ தன்னுடைய நோயிலிருந்து மீண்ட பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலையாவார் என்று வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். அவரின் நிலைமையை கருத்தில் கொண்டு பசில் ராஜபக்ஷவிற்கு எதிராக வழக்கை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பிடியாணை உத்தரவு பிறப்பிக்காமல் ஒத்திவைக்க மாத்தறை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.